பாவம் தாடி பாலாஜி அவர்களோட நிலைமை வந்து இந்த அளவுக்கு மோசமாயிருச்சே அப்படின்னு நினைக்கும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துறாதீங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா தலைவர் Rajinikanth அவர்களை யாரெல்லாம் தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே காலம் வந்து ஒரு தகுந்த பதில் சொல்லிகிட்டே தான் இருக்குது. நம்ம இதை பல முறை பார்த்துருக்கோம். இப்போது தாடி பாலாஜியோட நிலைமையும் அதுதான். தாடி பாலாஜிக்கு தலைவர் மேலே என்னதான் காண்டு அப்படின்னு தெரில. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தேவையில்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டி நிறைய இடங்களில் பேசியிருக்காரு. தலைவரோட காலா படம் வெளியாகும் சமயத்தில் இவர் வந்து ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் வந்து இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, காவிரி பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இந்த டைமில் இந்த படம் வர்றது சரிதானா, நாளைக்கு ஆடியோ லான்ச் வேறு வச்சுருக்காங்க, அதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்க, இப்போது அது முக்கியமே கிடையாதே, இப்போ நமக்கு காவிரி பிரச்சனை தான் முக்கியம். என்ன கேட்டால் காவிரியா காலாவா அப்படின்னு கேட்டால் நான் காவிரிக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பேன், காலா படம்லாம் எனக்கு செகண்டரி தான் அப்படி இப்படின்னு பேசியிருந்தார்.
காலாவா காவிரியா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் காவிரி தாங்க முக்கியத்துவம் கொடுப்பேன். காலா செகண்டரி தாங்க நமக்கு. இந்த ஆடியோ லான்ச்சுன்றது இப்போதைக்கு அவசியமா அப்படின்றது எனக்கு தெரியல.
நாட்டில் என்னைக்கு தான் பிரச்சனை இல்லாமல் இருந்தது? எல்லா காலகட்டத்திலையும் பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு படம் வெளியாகிறதுனால அந்த பிரச்சனையெல்லாம் அதிகமாயிடுமா அல்லது தீர்ந்துடுமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. படத்தை வந்து மக்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பார்க்குறாங்க, அப்படி இல்லையா அவங்க வேலையை பார்த்துட்டு வீட்டில் இருக்க போகிறாங்க. அந்த பிரச்சனைக்கும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் என்ன சம்மந்தம்? ஆனால் அந்த டைம்லேயே பாலாஜி வந்து இந்த மாதிரி ஒரு லூஸ் டாக் விட்டுருந்தார். அது போக இப்போ சமீபத்தில் கூட இந்த தவெக கட்சியில் இணைந்த பிறகு தலைவரை அங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சில பேர் வந்து அரசியலுக்கு வரேன் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. எங்கள் தலைவர் வந்து வந்துட்டார், அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடி கட்டிட்டார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார் அப்படின்ட்டு பேசியிருந்தார். அதாவது தலைவரை வந்து இவர் சீன்றாராம், தலைவர் அரசியலுக்கு வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரலையாம். அதை வந்து மறைமுகமாக இவர் வந்து பேசியிருந்தார். அதுக்கும் தலைவரோட ரசிகர்கள் வந்து தக்க பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ காலமே தக்க பதிலடி கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருப்பார் போல். அவள் வந்து அவளோட புது பாய் ஃப்ரெண்டோட ஹாப்பியாக இருக்கா, தற்குறி நான் அவளோட நினைவோடு இருக்கேன் அப்படின்ட்டு இவர் வந்து அந்த பச்சை குத்துன ஃபோட்டோவையும் ஆனந்தும் இன்னொருத்தர் யார் ஆதவ அர்ஜுனாவும் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவையும் பகிர்ந்திருக்காரு. இவர் வந்து யாரை பற்றி பேசுகிறார் அப்படின்னு புரியலை. தந்தி டிவிலேயே என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு தான் அந்த செய்தியையே வெளியிட்டிருக்காங்க. அதாவது இவர் கட்சியில் நடக்கிற அந்த விஷயங்கள் பற்றி பேசுகிறாரா அல்லது இவர் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் பற்றி பேசுகிறாரா அப்படின்னு எதுவும் தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. மொத்தத்தில் அவர் வந்து தற்குறி அப்படின்னு அவரே குறிப்பிட்டிருக்கார் இல்லையா, அதனால் ரொம்ப அப்செட்டில் இருப்பார் போல், அது மட்டும் தெரியுது. நல்லவங்களை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணால் கடைசியில் இப்படி தான் அப்செட் ஆகி உட்காந்துருக்கணும். எந்த பக்கமும் எந்த அங்கீகாரமும் கிடைக்காது. இனியாவது திருந்தி தலைவர் பற்றி பேசுகிறதெல்லாம் நிறுத்தினார் அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் மீதி இருக்கிற காலங்களில் நல்லபடியாக கழிக்கிறதுக்கு அது உதவும். அல்லது மீண்டும் தலைவர் ஏதாவது சீண்டிட்டு இந்த மாதிரியே உட்காந்துருந்தார்னா கடைசி வரையும் இதே நிலைமை தான்.